இந்தியாவில் தெருநாய் விவகாரம் விஸ்வரூபம் எடுத்துள்ளது. தெருநாய்களை அப்புறப்படுத்த வேண்டும் என ஒரு தரப்பும் அவற்றை பாதுகாக்க வேண்டும் என மற்றொரு தரப்பும் வலியுறுத்துகின்றன. தெருக்களில் இருந்து நாய்களை அப்புறப்படுத்துவது சரியா? உண்மையில் தெருநாய் பிரச்சினைக்கு தீர்வுதான் என்ன? பூட்டானும் ஒரு காலத்தில் தெருநாய் பிரச்சனையை சந்தித்தது. ஆரம்பத்தில் நாய்களை தெருக்களில் இருந்து அப்புறப்படுத்தி தனி இடங்களில் அடைப்பது, அதிக மக்கள் வசிக்கும் பகுதிகளில் இருந்து நாய்களை பிடித்து மக்கள் குறைவாக வசிக்கும் பகுதிகளுக்கு இடம் மாற்றுவது, இன்னும் ஒருபடி மேலே சென்று நாய்களை கொல்வதுதான் இதற்கு தீர்வு என நினைத்து அதையும் முயற்சித்தது. ஆனால் விளைவுகளோ சுற்றுச்சூழல் பிரச்சனைகளுக்கும் மற்ற விலங்குகளின் ஊடுருவல்களுக்குமே வழிவகுத்தன. புத்த மத ரீதியாக நாய்களை கொல்வது தவறான செயல் என எதிர்ப்பு கிளம்பியதால் நாய்களும் மனிதனும் இணைந்து வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து பூட்டான் யோசிக்க தொடங்கியது. பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் ஹியூமன் சொசைட்டி இன்டர்நேஷனல் என்கிற சர்வதேச அமைப்புடன் இணைந்து பூட்டான் அரசு கேட்ச் நியூட்டர் வேக்சினேட் ரிலீஸ் என்கிற திட்டத்தை அறிமுகப்படுத்தியது. தடுப்பூசி, கருத்தடை, மைக்ரோசிப் பொருத்துதல் போன்ற முயற்சிகளை கையில் எடுத்து அதில் பொதுமக்களையும் இணைத்தது. பதினான்கு ஆண்டுகள் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்ட இந்த திட்டம் மூலம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பூட்டான் ஒரு நாயையும் கொல்லாமல் தெருநாய் எண்ணிக்கையையும் கட்டுப்படுத்திய உலகின் முதல் நாடாக உருவெடுத்தது. பூட்டானை போலவே ஐரோப்பிய நாடான நெதர்லாந்தும் தெருநாய் பிரச்சினைக்கு தீர்வு கண்டிருக்கிறது. நாய்களை கொல்வதும் அடைத்து வைப்பதும் தோல்வி அடைந்த பின் அரசு இலவச கருத்தடை, நாய் தத்தெடுப்பு விழிப்புணர்வு உள்ளிட்ட திட்டங்களை முன்னெடுத்தது. பயன், இன்று நெதர்லாந்தின் தெருக்களில் நாய்கள் இல்லை. பெரும்பாலான மக்கள் நாய்களை தத்தெடுத்து வளர்க்க தொடங்கியிருக்கின்றனர். இந்தியாவை பூட்டான் மற்றும் நெதர்லாந்துடன் அப்படியே ஒப்பிட்டுவிட முடியாது என்றாலும் அந்நாடுகளைப் போல கருத்தடை, தடுப்பூசி, விழிப்புணர்வு, தத்தெடுப்பு என அனைத்தையும் சரியான முறையில் மேற்கொண்டால் மட்டுமே இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண முடியும் என நிபுணர்கள் கருதுகின்றனர்.